ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபம் ராசிக்கு லாட்டரி யோகம் உண்டா இல்லையா? இருந்தால் ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் இதுதான் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பதிவு முழுக்க அந்த லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவர்கள் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவுசெய்து பார்க்க வேண்டாம். ஏன்னா லாட்டரி அப்படிங்கிற விஷயம் பல பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதவர்கள் அது பிடிக்காத மாதிரியே இருந்துக்கிட்டால் நல்ல விஷயம்தான். சரிங்களா? இப்போ இந்த லாட்டரி அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குற வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள், என்னுடைய ஜோதிட ஆதரவாளர்கள் அத்தனை பேரும், என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க அத்தனை பேருமே எங்களுக்கு இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு ஒரு பொதுவான எண்கள், ராசியான எண்கள் கொடுங்க, அதை வச்சு நாங்கள் இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு மூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க கேட்டதற்கு இணங்கத்தான் இந்த பதிவை வந்து நான் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாகி போச்சு. அதனால் நிறைய பேருடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா வருமான இழப்பீடு, தொழிலில் நஷ்டம், வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது பல காரணங்கள் உண்டு. அதனால் வந்து மருத்துவ செலவுகள்லாம் நிறையா இருக்கும், பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள் நிறையா இருக்கும், கல்யாண செலவுகள் நிறையா, இந்த வீடு வாசல் கட்டு இஎம்ஐயில் கட்டிட்டு படாத பாடுபடுறது, இப்படியான பிரச்சனைகள்லாம் பல பேருக்கு இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதற்கு வந்து வருமானம் ஒரு கையஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை தீர்க்க முடியும். அது இல்லாத பட்சத்தில் கடன் பட்டுக்கிட்டு தவியோ தவின்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த கடன்லேருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு இந்த லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்குள்ளே போனால் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு ஆசையில் போகிறது தான். ஆசை யாருக்குத்தான் இல்லை, எல்லா பேருக்கும் உண்டு. அதனால் வந்து இந்த கடனில் இருக்கிறவங்களுக்கு நிறையாவே ஆசை இருக்கும், அதில் கிடைச்சா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் முயற்சி பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த முயற்சியை கூட எப்போ எந்த டயத்தில் பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்லி நான் ரெண்டு மூணு பதிவுகளில் நான் கொடுத்துருக்குறேன். மற்றபடி வந்து இதில் பொதுவான கணிப்பாக தான் நான் கொடுத்துருக்குறேன். ரிஷப ராசிக்கு இந்த ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் எதுவாக இருக்கும், அதை வச்சு மூவ் பண்ணோம்னா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? பல நண்பர்கள் கேட்குறாங்க, இவ்வளவெல்லாம் உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்கள் போய் லாட்ரி வாங்கி நீங்கள் பணக்காரனாக இருக்கலாம்ல, அதை ஏன் எங்களுக்கு சொல்கிறீங்கன்னு கூட சில பேர் கேட்பாங்க. நீ சொல்லி உடனே எனக்கு விழுந்துருமா அப்படின்னு சொல்லியெல்லாம் பல பேர் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீ சொல்லித்தான் நான் போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், ஒன்றுமே கிடைக்கல அப்படிங்கிறது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஐயா, ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு லாட்ரி வாங்கினா அது பேராசை, ஒன்றுமே கிடைக்காது. ஏதாவது ஒன்று ரெண்டு பகவான் அருளால் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வாங்குறது, அதுக்குத்தான் பகவான் கண்ணு திறப்பாரே தவிர கொண்டு போய் அண்டா குண்டா அடமானம் வச்சு சீட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் தலைக்கு வச்சு படுத்துட்டா கடவுளுக்கே பொறுக்க முடியுமா?
இந்த மாதிரி ஒரு ஆசையில் போய் வாங்கிட்டு என்னைய குறை சொல்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. வழிமுறைகள் சொல்கிறவங்கள தான் குறை சொல்கிறாங்களே தவிர, ஆனால் சீட்டு வாங்கின இடத்துல விழுகலைன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டு யாராவது காசு கேட்க முடியுமா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வழிமுறைகள் இப்படி போங்க இப்படி வாங்கன்னு சொன்னோம்னா அதில் போயிட்டு அது தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு வந்து தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திர யோக நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து போய் வாங்குன்னு சொல்லி நான் பல பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? இதுலேயும் அதே கருத்தை தான் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி வந்து இந்த ரிஷப ராசிக்கு வந்து கடந்த பதிவில் நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது கேரளா பம்பர் பன்னிரெண்டு கோடி அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய பரிசு தொகைக்கு போட்டியிடும் நான்கு ராசிகள் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்த தலைப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு அப்படிங்கிற அந்த எண்களெல்லாம் நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த எண்களெல்லாம் ரிஷபராசிக்கு மிகுந்த யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். ரெண்டாவது லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிற ரிஷபராசிக்கு உண்டுன்னு சொல்லியும் கொடுத்துருந்தேன். அதில் ஆரம்ப எண் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரெண்டாக வரலாம், ஆறாக வரலாம், ஆறாக வரலாம், ரெண்டாக வரலாம், நாலாக வரலாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் கொடுத்துருந்தேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பன்னிரெண்டு கோடி பம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாலு இருநூற்றி அறுபத்தாறு மூணே நம்பர் தான். ரெண்டு நாலு ஆறு இந்த மூணே நம்பர் தான் வந்திருக்குது. அதில் ஒரு பூஜ்ஜியம் சென்டரில் வந்திருக்கு, இருநூற்றி நாலு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். இது வந்து ஒரு கணிப்பாக நான் கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த ரிசல்ட்டை பார்க்குற போது அந்த எண்கள் தான் வந்திருந்தது. பல நண்பர்கள் அதை பார்த்தா தெரியும். நிறைய பேர் எனக்கு பார்த்துட்டு ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த எண்களுக்கு தான் பரிசு கிடைச்சிதுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஃபோன் போட்டும் சொன்னாங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லையும் எனக்கு தகவல் கொடுத்தாங்க, வாட்ஸ்அப்லேயும் சொன்னாங்க ஐயா. அது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அதனால் பொதுவான கணிப்பு அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் பாஸ் மார்க் ஆயிரும். ஆனால் ஜாதகத்தில் துல்லியமாக கணிச்சிட்டு யோகா நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து போகிற போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறதான். சரிங்களா? அதனால் வந்து லாட்ரிக்கு முயற்சி பண்ணுறது தப்பு கிடையாது. முயற்சி பண்ணுறது அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணலாம். அதிகமான முதலீடு அப்படிங்கிறது பண்ணி நீங்கள் பணத்தை விரயம் பண்ணாதீங்க. கடனுக்கு மேலே கடன் ஆயிரும். அதனால் வந்து மன நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி குறைஞ்சி போகும். மற்றபடி வந்து எல்லாருமே கஷ்டத்தில் கொண்டு விட விட வேண்டிய சூழ்நிலையில் வந்துடும். சரிங்களா? அப்போ ஒரு அளவோடு வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்ல விஷயம். ஒரு டைம் பாஸ் மாதிரி வச்சுக்கிறது இதை விட நல்ல விஷயம். சரிங்களா? அதுலேயே முழு நேரமும் ஈடுபடுறது அப்படிங்கிறது தவறு தான். மற்றபடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் கொடுத்துருக்கிற ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது இப்போ ஒரு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான். இது மாதிரி இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது என்னுடைய சௌகரியத்துக்காக என்னோடய சொந்த கணிப்பு அப்படிங்கிறது இல்லை. ரெண்டாவது, இந்த ராசிக்கும் இதில் கொடுக்கப்பட்ட எண்களுக்கும் அந்த கிரகத்திற்கும் அந்த எண்கள் சம்மந்தப்பட்ட கிரகத்திற்கும் முழு சப்போர்ட் அப்படிங்கிறது உண்டு, ஒன்றுக்கொன்று தொடர்பு உண்டு. அதனால் அதை கரெக்டாக பயன்படுத்தி போனோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். மற்றபடி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோச்சார பலன்கள் ரிஷபராசிக்கு மிகவும் அருமையாக இருக்கின்றது. லாபஸ்தானத்தில் சனி பகவான், வாக்குஸ்தானத்தில் குரு பகவான். அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையாக ரிஷபராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் அப்படிங்கிற பிரச்சனைக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்த கோச்சாரத்தில் சிறப்பாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே. மற்றபடி வந்து சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து பணமழை தான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பத்தாம் இடத்துல ராகு, எப்பேற்பட்ட வேலை வாய்ப்பும் நல்ல நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். எப்படினாலும் ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போவோம், நல்லா சம்பாதிப்போம். குரு பகவானுடைய பார்வையில் ராகு அள்ளி கொடுக்கறதுக்கு அவரும் தயார் தயாராக தான் இருக்கிறார். இங்கே சனி பகவானும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரு, இங்கே ராகு பகவானும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரு. குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார், இன்னும் குரு பகவானும் நல்ல பல நல்ல விஷயங்களை கொடுப்பதற்காகவும் இருக்கின்றார், புரியுதுங்களா? அப்போ அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வையுடைய எட்டாம் இடம் புதையல் ரகசிய ஸ்தானத்தை தான் பார்க்குறார். அதனால தான் ரிஷபராசிக்காரவங்க காட்டில் பணமழைன்னு நான் சொல்கிறேன். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கேது பகவானும் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. கண்டிப்பாக வீடு மண்மனை யோகங்கள்லாம் உண்டு. எப்படினாலும் நல்ல ஒரு லக்ஸுரியஸான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு போவோம், அதுவும் நமக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் கோச்சார பலன் மிகவும் அருமை. சுயஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நடக்கிற தசை தசாபுத்திகளை பொறுத்த மட்டும் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். என்னப்பா நீங்கள் ரிஷபராசிக்கு ஆக ஓகோன்னு போட்டிருக்கீங்க, நான் இங்கே வந்து தலையை பிச்சுக்கிட்டு அலையிறேன், கடன் பிரச்சனை சிக்கி தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வாழ்வா சாவான்னு போரா போராடிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் இப்படி போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஐயா மழைக்காலம் வருது, வீடுகளெல்லாம் ஒழுகாது, ஆறு மாதத்துக்கு மழை பெய்யுன்னு சொன்னால் எந்த வீடு ஒழுகாது? காங்கிரீட் போட்ட வீடு ஒழுகாது, தகரம் போட்ட வீடு ஒழுகாது, சீட்டு போட்ட வீடு ஒழுகாது, கூரை வீடு கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கும், அப்புறம் நனைஞ்சு அந்த ஓலையெல்லாம் விற்று போச்சுன்னா ஒழுகத்தான் செய்யும். அந்த வீடு ஒழுகிட்டு தான் இருக்கும். அப்படின்ற போது என் வீடெல்லாம் ஒழுகிட்டு தான் இருக்குது, நீ எப்படி மழை பெஞ்சா வீடு ஒழுகாதுன்னு சொல்லி நீ அறிக்கை விடுறேன்னு கேட்டு சண்டைக்கு வருவாங்க. அதுதான் இதுதான் சுய ஜாதகம். ஒரு ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உண்டு. அப்போ சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டோம்னு சொன்னால் இன்னும் நல்லா தெளிவாக வந்துடலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ அந்த ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். அதே தான் அந்த ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது ரெண்டு நாலு ஆறு அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ இருபத்தி நாலு அறுபத்தஞ்சு எழுபத்தி ஒம்பது. இந்த ஆறு இலக்க எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடலாம். ஒரு உதாரணத்துக்கு நான்கு இலக்க எண்கள் ஒருத்தர் விளையாடுறாருன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சு நாற்பத்தி ஒம்பது போட்டால் அடிக்குமா? கட்டாயம் ஒரு வாய்ப்பு உண்டு.
இருபத்தஞ்சு நாற்பத்தொம்போது போடலாமா? போட்டு பார்க்கலாம். நிச்சயமாக ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். புரியுதுங்களா? ஐம்பத்தேழு ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தேழு தொண்ணூற்றேழு, தொண்ணூற்றேழு ஐம்பத்தேழு, தொண்ணூற்றேழு அறுபத்தேழு, இப்படியாக ட்ரிபிள் நம்பர் டபுள் நம்பர் கூட வச்சு போட்டுக்கலாம். இருநூற்றி நாற்பத்தி நாலு ஆறு, அதாவது இருபத்தி நாலு நாற்பத்தாறு. புரியுதுங்களா? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு, ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு, எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சு விளையாடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அதில் கிடைக்கும். அப்போ ரெண்டு நாலு ஆறு அஞ்சு ஏழு ஒம்பது இந்த எண்கள் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரத்தை தரக்கூடிய எண்களாக இருக்குது. ஆறு ஏழு எண்கள் அப்படியே போடுங்க, இல்லைன்னா மாற்றி அமைச்சும் போட்டுக்கலாம். அப்புறம் பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதை நீங்கள் சொல்லவே இல்லை, அது எப்படினாலும் வரும்ல. ஒன்று சொல்லவே இல்லையா, அது வரும்ல. மூணு சொல்லவே இல்லையா, அது வரும்ல. எட்டு நீங்கள் சொல்லவே இல்லையா, அது வரும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பூஜ்ஜியம் ஒன்று மூணு எட்டெல்லாம் வந்து நீங்கள் இந்த செலக்ட் பண்ணுற போது ஏதாவது ஒரு இடத்துல ஒன்றோ அல்லது எட்டோ அல்லது மூணோ அல்லது பூஜ்ஜியமோ வரக்கூடும். புரியுதுங்களா? அது எப்படின்னு கேட்டால் இப்போ சைபர் ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது கண்டிப்பாக போட்டுக்கலாம். சைபர் ஐநூற்றி தொண்ணூறு போட்டுக்கலாம். சைபர் நானூற்றி அறுபத்தி ரெண்டு போட்டுக்கலாம். கண்டிப்பாக அப்படியும் விளையாண்டுக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இந்த கேரள இது அந்த ரிசல்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அமைப்பு கட்டாயம் அதில் உண்டு. எப்படினாலும் அதில் ஒரு வின்னிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இது மாதிரி நீங்கள் விளையாண்டுக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான எண்கள். சரியா நண்பர்களே? நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.